பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலுள்ள ஏகனாபுரம் மற்றும் நாகப்பட்டு கிராம மக்கள் இன்று நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்துள்ளனர்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணி முதல் துவங்கியது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவுகள் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காலை ஏழு மணிக்கு துவங்கியது. அதற்கு முன்பாக வாக்குச்சாவடி அலுவலர்கள் மாதிரி வாக்குப்பதிவு செய்து வாக்குப்பதிவு இயந்திரத்தினை சீல் வைத்தனர். இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏகனாபுரம் ஊராட்சியில் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். இந்நிலையில் ஏகனாபுரம் கிராம ஊராட்சியில் இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு அதற்குரிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஊராட்சியில் ஆண் பெண் என மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் நோட்டாவுடன் சேர்த்து முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் உள்ளனர். இந்நிலையில் காலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு மாதிரி வாக்குகள் வாக்குச்சாவடி அலுவலர்களால் பதியப்பட்டது. இந்த வாக்குச்சாவடி மையத்தில் நான்கு சிஆர்பி காவல் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வாக்குச்சாவடி மையங்களில் அரசியல் கட்சி முகவர்கள் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஏகனாபுரம் மற்றும் நாகப்பட்டு ஆகிய கிராமங்களில் பொதுமக்கள் வாக்களிக்க ஆர்வம் காட்டவில்லை. ஏகனாபுரம் கிராமத்தில் ஒன்பது வாக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஒன்பது வாக்குகளும் அரசு அலுவலர்களின் வாக்குகளாகவே உள்ளது. மேலும் நாகப்பட்டு கிராமத்தில் இதுவரை ஒரு வாக்குகள் கூட பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.